பக்தரின் வரிசையிலே நானும் ஒருவன் என்ற பற்றுடன் என்னையும் நீ ஏற்க வேண்டும். முருகா நீ என்னை ஏற்க வேண்டும். பக்தரின் வரிசையிலே நானும் ஒருவன் என்ற பற்றுடன் என்னையும் நீ ஏற்க வேண்டும். முருகா நீ என்னை ஏற்க வேண்டும். சத்குருவாய் பிரணவ தத்துவம் பகன்றவனே, சத்குருவாய் பிரணவ தத்துவம் பகன்றவனே, சமரச சன்மார்க்க மெய்ஞான பண்டிதனே, சமரச சன்மார்க்க மெய்ஞான பண்டிதனே, உன் பக்தரின் வரிசையிலே நானும் ஒருவன் என்ற பற்றுடன் என்னையும் நீ ஏற்க வேண்டும். அகத்தியர் போல் அவ்வை போல் அருணகிரிநாதரை போல், அகத்தியர் போல் அவ்வை போல் அருணகிரிநாதரை போல், மகத்துவ இடும்பரை போல் மாதவ யோகியர் போல், மகத்துவ இடும்பரை போல் மாதவ யோகியர் போல், இகத்தில் யானும் அந்த இன்ப பாக்கியம் பெற, இகத்தில் யானும் அந்த இன்ப பாக்கியம் பெற, இன்னருள் புரிவாய் சண்முகநாதா, இன்னருள் புரிவாய் சண்முகநாதா, உன் சண்முகநாதா சண்முகநாதா, உன் பக்தரின் வரிசையிலே யானும் ஒருவன் என்ற பற்றுடன் என்னையும் நீ ஏற்க வேண்டும். முருகா நீ என்னை ஏற்க வேண்டும். சித்தம் கனிய வேண்டும் சீரருள் புரிய வேண்டும், சித்தம் கனிய வேண்டும் சீரருள் புரிய வேண்டும், நித்தமும் உன் நினைவே நிலையாயிருக்க வேண்டும், நித்தமும் உன் நினைவே நிலையாயிருக்க வேண்டும். இத்தகைய இன்பவரம் தந்து என்னை ஆள வேண்டும், இத்தகைய இன்பவரம் தந்து என்னை ஆள வேண்டும். அத்தன் மகனே அருளும் ஆறுமுக பெருமானே, அத்தன் மகனே அருளும் ஆறுமுக பெருமானே, அத்தன் மகனே அருளும் ஆறுமுக பெருமானே. உன் பக்தரின் வரிசையில் யானும் ஒருவன் என்ற பற்றுடன் என்னையும் நீ ஏற்க வேண்டும் முருகா, நீ என்னை ஏற்க வேண்டும். பக்தரின் வரிசையிலே யானும் ஒருவன் என்ற பற்றுடன் என்னையும் நீ ஏற்க வேண்டும். முருகா முருகா, நீ என்னை ஏற்க வேண்டும். பக்தரின் வரிசையிலே நீ என்னை ஏற்க வேண்டும். பக்தரின் வரிசையிலே யானும் ஒருவன் என்ற பற்றுடன் என்னையும் நீ ஏற்க வேண்டும். முருகா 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 முருகா.